Hi friends, welcome to Mac Designer. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நார்மல் டாப்ஸ் சைடு ஓப்பன் வச்சு லைனிங் இல்லாமல் பார்க்க போகிறோம். கீழே வந்து முன்ன பின்ன இருக்குல்ல, அந்த கிளாத்தை வந்து நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரை இன்ச்சு விட்டுக்கலாம் ஹைட்டுக்கு அளக்கிறதுக்காக. கீழே மடிப்போம்ல, அதை தையல் விட்டுட்டு அப்படியே அந்த டாப்ஸை வந்து நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுடலாம். சரியா? போட்டுட்டு துணியும் கீழே நாலாக தான் இருக்கும். சரியா? ரொம்ப சுருக்கமாக இருந்ததுன்னா அதை வந்து நல்லா அயன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒன்றுமே இல்லை, அந்த டாப்ஸை போட்டு எல்லாத்தையுமே அந்தந்த தையலுக்கு மேலே காலிஞ்சு விட்டு விட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல், அதுக்கப்புறம் வந்து சைடு ஓப்பன் எல்லாத்துக்குமே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து நெக்கையும் அளந்துக்கலாம். ஷோல்டருக்கு மேலே தையலுக்கு விட்டுட்டு நெக்கோடைய அளவையும் மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு, பேக் நெக்கு எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கலாம். ஒன்றுமே இல்லை, அப்படியே போட்டு எல்லாத்துலேயும் ஒரு சின்ன சின்ன மார்க் போட்டுட்டு அதுக்கப்புறம் வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதை நெக்குக்கு வந்து பாக்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஷோல்டரையும் மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் வரைக்கும் ஷோல்டர்லேருந்து மார்க் பண்ணிவிட்டு எப்போவும் 1.25 எடுப்போம்ல, அதே மாதிரி 1.25 மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. சரியா? இப்போ ஷோல்டர்லேருந்தே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தையலுக்கு விட்டதுலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக அப்படியே அவ்வளோத்தையுமே தையலுக்கு விட்ட இடத்த கட் பண்ணி சைடு ஓப்பன் கிட்டேயும் கொண்டு வந்து, அதுக்கு வந்து ரொம்ப துணி விடணும்னு அவசியம் இல்லை, அசிங்கமாக இருக்கும். அதனால் 1/4 இன்ச்சு கரெக்டாக மடிக்கிறதுக்கு விட்டுட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நெக்கு வந்து அடுத்தாப்பில் வந்து நம்ம நெக்கு கட் பண்ணலாம். நெக்கு கட் பண்ணலாம். நமக்கு என்ன நெக்கு தேவையோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரவுண்டு போட்டு சின்னதாக we cut மாதிரி கொடுத்துருக்கேன். ரவுண்ட் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் நெக் இது. அதுக்கப்புறம் பேக் நெக் வந்து ரவுண்டு தான் எடுக்க போகிறோம். சரியா? அதையும் பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிக்கலாம். பாக்ஸ் மாதிரி வரைஞ்சி அப்படியே அதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். எப்போவுமே பாக்ஸ் போட்டு ரவுண்ட் எடுத்திங்கன்னா நீட்டாக வரும். ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ஸ்லீவ் எடுக்க போகிறோம். அவங்க ஸ்லீவ் வந்து சின்னது, ஆனால் அவங்க வந்து எல்போ கேட்டிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் கீழே நல்லா ஒன்று போல் நல்லா மடித்து போட்டுட்டு நல்லா மடித்து போட்டுக்கோங்க. நாலாக மடித்து போட்டுக்கலாம். மடித்து போட்டுட்டு ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக மடிப்புக்கு விட்டுறலாம்.
அரை இன்ச் விட்டுடலாம் தையலுக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய கை நீளம் வந்து 10, 1/4 இன்ச்சு தையலுக்கு நேராக கோடு போட்டுட்டு அவங்களுக்கு சுற்றளவு வந்து 5 வருது. 5ஐ மார்க் பண்ணிவிட்டு 1.5 எடுங்க. அதுக்கப்புறம் அதிலிருந்து 3, அதுக்கப்புறம் நம்ம கை வரைகிற மாதிரி வரைஞ்சிக்கிற வேண்டியதுதான். கை வரைவோம்ல அதே மாதிரி போட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். சிசர் கட் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி வந்து நைட்டி கிளாத்தில் அம்பர்லா ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அதில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இதுக்கு லைனிங் தேவையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், மேக்ஸிமம் அது தேவையில்லை. நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.